ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவசிவாய நமக இறைவன் தந்த அற்புதமான வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் இறை அருளுடன் நாம் தொடங்குவோம் உங்களிடம் வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் இறைவன் அருள் இருந்தால் மற்ற அனைத்துமே உங்களை தேடி தானாக வரும் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறை சிந்தனையுடன் இருங்கள் இதை சிந்தனை உள்ள பொழுது விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு செயலையுமே நன்றாக துல்லியமாக எந்த குறையும் இல்லாமல் செய்ய முடியும் விழிப்புணர்வுடன் நீங்கள் செய்யும் எந்த செயலும் தவறாவதற்கு வாய்ப்பே கிடையாது விழிப்புணர்வுடன் செய்யும் செயல்கள் நிச்சயம் ஒரு நாள் வெற்றியை தரும் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள் வெற்றிக்காக மட்டும் செயல்களை செய்யக்கூடாது ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்காக நீங்கள் செய்யுங்கள் உங்களை படைத்த கடவுளுக்காக செய்யுங்கள் எந்த ஒரு எதிர்பலனையும் பார்க்காமல் எதிர்பாராமல் எதிர்பார்ப்புகள் இன்றி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே அந்த இறைவனை போய் சேரும் உங்களுடைய புண்ணிய கணக்கில் சேரும் அதற்கு நிச்சயமாக பல மடங்கு பலன்கள் உங்களை தேடி தானாக வந்து சேரும் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல பழகுங்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் நன்றி சொல்வதற்கு என்று ஏதேனும் ஒன்று நடந்திருக்கும் அதை நினைத்து இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் விடியும் பொழுது இறைவனின் ஆசையுடன் தொடங்குங்கள் முடியும் இரவும் அதாவது அன்றைய நாளின் முடிவுன் இரவும் நன்றி சொல்லி ஊரங்குங்கள் மறுநாள் காலை உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும் இன்று எங்களுக்கு அமைத்துக் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி இறைவா என்று இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் நீங்கள் தொடங்கி பாருங்கள் உங்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது அன்றைய நாள் எப்படி அமைந்திருக்கிறது என்று தானாகவே தெரிய வரும் எழுந்திருக்கும் பொழுது சட்டென்று எழுந்திருக்காமல் இறைவனின் பெயரை சொல்லிவிட்டு எழுந்திருங்கள் நன்றாகவே இருக்கும் ஒரு நிமிடம் சுதாரித்துக்கொண்டு கொண்டு பிறகு ஏந்திரீங்கள் அப்பாவின் பெயரை சொல்லி எழுந்திரியுங்கள் உங்கள் வாழ்க்கை மீது உங்களுக்கு இருக்கும் அக்கறையை விட உங்களை படைத்த இறைவனுக்கு நிச்சயமாகவே அதிக அக்கறை இருக்கும் நம்புங்கள் நன்றாக நீங்கள் வாழ்வீர்கள் இதனை உணர்ந்தால் இறைபலமும் மனோபலமும் உங்களிடம் அதிகரிக்கும் தானாகவே இறைவனின் அருளும் ஆசியும் உங்களிடம் நிறைந்திருக்கும் முழுவதுமாகவே எப்போதும் இறைவனின் அருளோடும் ஆசையோடும் நாம் தொடங்கும் நாள் வெற்றி நாளாகவே நமக்கு அமையும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் இறைவனின் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருங்கள் இந்த மாதத்திற்குள் பல நன்மைகள் உனக்கு நடக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை மேம்படப்போகிறது உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது எதற்காகவும் நீ கலங்காதே நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன்னுடைய அப்பா உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன் உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன் நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை நான் சிறப்பானதாக மாற்றப் போகின்றேன். நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கப் போகிறது அது உனக்கு நடந்தே தீரும் உன்னுடைய மனக்கவலையின்றி இன்று தீபம் ஏற்று எனக்காக ஒரே ஒரு தீபம் உன்னுடைய வீட்டில் ஏற்றிவை என்னை நினைத்து ஓம் என்று சொல் எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் உனக்கு நல்வழியை நான் காட்டுகிறேன் காலை எழுந்ததும் என்ன வாக்கு வருகிறது என்று பார்க்க வேண்டும் ஏனென்றால் மனம் எதையும் பறிக்கொடுத்தது போல உள்ளது என்று உன் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி போனாய் அல்லவா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்திருக்கின்றது ஆனால் அது நிரந்தரமல்ல இதுவும் மாறும் உன் மனதில் உள்ள அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்காக அதை எப்படி சிறப்பாக போகின்றாய் என்பதில் உன்னுடைய நீ செலுத்து நான் உன்னோடு இருக்கின்றேன் அடுத்த நொடியை மகளுடையதாக ஆக்க உனக்கு நான் துணை இருக்கின்றேன் என் செல்ல குழந்தையை உன்னை விட்டு சென்றதெல்லாம் உன் கை வந்து இந்த தை மாதத்தில் உன்னை வந்து சேரும் மகிழ்ச்சியாகவே இரு நான் உனக்கு துணை இருப்பேன் எப்பொழுதும் உனக்கு நான் இருப்பேன் என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கின்றதே எதற்காக அது அது தேவையற்ற பயம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பம் ஆகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே தரும் அந்த பயத்தை நீ தூக்கி எறிந்து விடு உன்னுடைய மனதை நீ எப்பொழுதும் நேர்மறையாய் மட்டுமே வைத்துக்கொள் அதில் எதிர்மறையை உட்பகுத்தி விடாதே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உனக்குள் தான் இருக்கிறது அதை நீ மட்டுமே செய்ய முடியும் நீ நினைத்தால் கண்டிப்பாகவே முடியும் அந்த எதிர்மறை எண்ணங்கள் உன் செயல்பாட்டை எல்லாம் தடுத்து உன்னை தோல்வியில் சென்று அடைய வைத்துவிடும் முதலில் அந்த பயத்தை விடு நல்லதே நினை உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகிக்கொண்டே கொண்டே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை உயரும் நேரம் இது உனி எப்போது சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ வினையை எப்போது நீ புரிந்து கொண்டாயோ அப்போதே பல மாறுதல்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்வில் நடக்க ஆரம்பித்துவிட்டன நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய் ஆனால் இப்போது உனக்கு அமைந்த வாழ்விலே நீ அனைத்து மகிழ்ச்சியையும் காண இருக்கின்றாய் இடமாற்றம் வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிறைவேறப் போகிறது மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவே அதை அனுபவிக்கப் போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டு உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கையின் தரம் உயரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் அல்லவா அதனால் பல நன்மைகள் உன்னை வந்து சேரப்போகிறது இந்த மாதம் முடிவதற்குள் அதற்கான பலனை நீ அனுபவிப்பாய் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நடந்து உன் முழுமையான வாழ்க்கையை நீ அனுபவிக்க நீ உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய மனப்போராட்டத்திற்கு முடிவு கிடைக்கும் நேரம் இது நீ போகும் பாதையே சரியான பாதை அதிலிருந்து நீ நகர்ந்து விடாதே இந்த வழியிலேயே நீ போ உனக்கு முன்னால் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை மறவாமல் அதன் வழியே வா நிச்சயம் நடக்கும் நன்மைகள் ஒரு மாற்றம் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்வில் இன்னும் சரியாக மூன்றே மாதத்தில் வரப்போகிறது அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தரப்போகிறது அல்ல அல்ல குறையாத சந்தோஷம் அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய் இது உன்னுடைய வாக்கு அல்ல இது என்னுடைய சத்திய வாக்கு உறவுகளிலுள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய் உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டாய் அடங்காத மனத்தினை என் நாமத்தால் அடங்க வைத்து நீ இப்போது பயின்று வந்து கொண்டிருக்கின்றாய் எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க நீ பழகிக்கொண்டாய் இனி என்ன ஏன் கவலை இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு எளிதாகவே இருக்கப் போகின்றது இனி உனக்கு வழிகாட்டியாக நானே உன் கூடவே வரப்போகின்றேன் உன் கர்ம வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது உனக்கு நான் குறித்து கொண்டே இருப்பேன் குறிப்பால் உணர்த்திக்கொண்டே இருப்பேன் நீ தயங்காமல் உன் நேரு நான் உன்னுடன் எப்போதுமே இருப்பேன் உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்றிக் காமிக்கின்றேன் கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய ஒரு மனப்போராட்டத்திற்கு இப்போது முடிவு கிடைக்கும் நேரம் உன் மனம் ஒரு பட்ட பாடு எனக்கு தெரியாதா எத்தனை அள்ளல்கள் பட்டிருக்கிறது எத்தனை துன்பங்களை சந்தித்திருக்கிறது எத்தனை கஷ்டங்களை அது அனுபவித்திருக்கிறது எல்லோற்றுக்கும் ஒரு முடிவு கட்டப்போகின்றேன் உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம் இது நீ இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காணப்பாய் யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாமல் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கின்றது நான் நம்பும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கிறது அதுவே உன்னை இத்தனை தூரம் பாதுகாப்பாக அழைத்து வந்திருக்கிறது தெரியுமா அந்த நம்பிக்கையோடு சேர்ந்த நேர்மறை எண்ணங்களும் அது எல்லாமே கூடி உன் வாழ்வின் பொன்னான தருணங்களை அது உனக்கு உருவாக்கி தரப்போகிறது மகிழ்ச்சியாகவே இரு உன்னுடைய வாழ்க்கை சரியான திசையில் நிகர ஆரம்பித்திருக்கிறது அது சரியான வழியில்தான் போய் கொண்டிருக்கிறது அதை மாயை என்ற வலையில் நீ சிக்கிக்கொண்டு மாற்றி போக நினைக்காதே அது தவறாக விடும் நான் சொல்வதைக் கீழ் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது எத்தனை வருடங்களாக நீ தவித்து கொண்டிருந்தாய் எவ்வளவு மன போராட்டங்களையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாய் சந்தோஷத்தையே நீ மறந்து விட்டாய் அவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்து அல்லவா அது எல்லாமே இப்போதும் முடியப் போகிறது சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாய் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கும் எதையும் கவலைப்படாதே எதை பற்றியும் நீ சிந்திக்காதே மகிழ்ச்சியாகவே இரு நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் இனி ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது இதுதான் சரியான திசை யார் எது சொன்னாலும் அதை காதில் வாங்காதே அங்கு உன்னை பயமுடுத்துபவர்கள்தான் நிறைய பேர் இருப்பார்கள் அவற்றையெல்லாம் நீ காதில் வாங்காமல் நீ போகும் பாதையே சரியான பாதை என்று நகர்ந்து இரு எதற்காகவும் நீ அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது நான் சொன்னால் பழிக்கும் என்னுடைய வாக்கு பழிக்கும் என்று பல பேர் சொல்லியிருப்பார்கள் கேட்டிருக்கிறீர்களா அது எப்படி அவர்கள் சொன்னால் பழிக்கும் என்றுதானே கேட்கிறீர்கள் இந்த நான் சொல்லும் எல்லாமே அவர்களிடம் இருந்தால் அவர்கள் சொல் நிச்சயமாகவே பழிக்கும் அது என்ன நான் சொன்னால் பழிக்கும் என் வாக்கு பளிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது யாரையும் வஞ்சிக்காத ஒருவன் கடவுள் மீது அதிக நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது அந்த உயிர் தன் சக்தியை காட்டி விடுகிறது ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளுமே பழுத்து விடுகின்றன எல்லாவற்றிற்கும் காரணம் அதாவது குரு நம்பிக்கைதான் காரணம் குருவின் மீது முழுமையாகவே நம்பிக்கை வைத்திருப்பவன் குரு குரு மீது முழுமையான பக்தி வைத்திருப்பவன் அசைக்க முடியாத நம்பிக்கை சொல்லப்போனால் முழுமையான குரு மீதான அடிமை என்று கூட சொல்லலாம் அவர்கள்தான் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் பழிக்கும் ஏனென்றால் உயிராக இருக்கிறார் அவர்களுக்குள் இருந்து சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே கடவுளுடைய சொல் அவர்கள் சொன்னால் நிச்சயமாகவே பழிக்கும் சில பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் நான் சொன்னால் பழிக்கும் நான் சொன்னால் நடந்துவிடும் என்று அவர்களுக்கு நான் சொன்ன இந்த அத்தனை நம்பிக்கையும் அத்தனை அறிகுறிகளும் இருக்கிறதா என்று பாருங்கள் சில பேர் ஏமாற்று பேர் வழிகளாக கூட இருக்கலாம் அவர்களை நம்பக்கூடாது நிச்சயம் நடக்கும் நம்பிக்கைதான் காரணம் நம்பிக்கை மட்டும்தான் அவரை அந்த வழியில் செல்ல வைக்கிறது அந்த வார்த்தையை பழிக்க வைக்கிறது சவால் என்ற வார்த்தைக்குள்ளேதான் வாசல் என்ற வார்த்தை மறந்திருக்கிறது அது உனக்கு தெரியுமா நீ யாரிடம் வேண்டுமானாலும் சவால் விட்டுக்கொள் அதிலிருந்து தான் உனக்கான வாசல் திறக்கும் நீ எதிர்கொள்ளும் சவால்களை தான் வாசலாக உனக்கு திறக்கின்றன உன்னுடைய எதிர்காலத்தின் வாசல் தைரியமாக செல் உனக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே நான் வைத்திருக்கிறேன் நீ எப்போது வேண்டுமானாலும் அதற்குள்ளே நீ வரலாம் உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருக்கிறேன் முதலாவது ஆயுள் மனிதனுடைய ஆயுள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு நொடி கூட நீடிக்க முடியாது இரண்டாவது வித்தம் இவ்வளவு பொருள்தான் அதற்கு பிராப்தம் அதற்கு மேல் எகிதி குதித்தாலும் ஒரு சல்லி காசு கூட சேமிக்க முடியாது தங்காது மூன்றாவது வித்யா இவ்வளவு கல்விதான் வாய்க்கும் எவ்வளவு பணம் செலவு செய்தாலும் மணிக்கணக்காக படித்தாலும் பயனளிக்காது நான்கு கர்மா தொழில் குணம் மனைவி மக்கள் அமைவது இவன் இந்த தொழில்தான் செய்வான் இன்ன தொழில்தான் செய்துதான் இந்த ஜீவன் ஜீவிக்கும் என்பது விதிக்கப்பட்டது வாழ்க்கையில் நாமே காண்கிறோம் பலர் அவர்கள் படித்த படிப்பிற்கும் சிறிதளவும் சம்பந்தம் இருக்காது நல்லவர்கள் கெட்டவர்களாகவும் அவ்வாறே கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் நைந்து மரணம் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் இந்த நிலையில் இந்த உயிருக்கு மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது அது யாரும் மாற்ற முடியாது யாராலும் மாற்றம் மூடவும் கூடாது ஒரு நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறோம் அங்கு பரிசோதித்துவிட்டு மருத்துவர் அரை மணி நேரம் முன்பு வந்திருந்தார் பிழைத்திருப்பார் என்கிறார் அரை மணி நேரம் முன்பு ஏன் போக முடியவில்லை என்பதுதான் கேள்வி அரை மணி நேரம் முன்பு போயிருந்தாலும் மருத்துவர் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பார் பிழைக்க வேண்டுமென்று விதிக்கப்பட்டிருந்தால்தான் அவர் பிழைப்பார் ஆக இந்த ஐந்தும் கர்ப்பத்தில் இருக்கும் போதே பூர்வ வினைக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்படுகிறது இதை யாராலுமே மாற்ற முடியாது திருச்சிற்றம்பழம் ஆதி மூலமே மூலத்திற்கு எல்லாம் மூலமே நீர் சாபமே கொடுத்தாலும் உம்மை வணங்கும்படி சாபம் கொடு சிவபெருமானே எம் குழு காப்பானே உன்னை நான் வணங்குகிறேன் தலைமைக்கு எல்லாம் தலைமையே எப்பிறவிக்கெடுத்தாலும் எப்பிறவி கொடுத்தாலும் உம்மை வணங்கும்படி அந்த வரத்தை எங்களுக்கு கொடு சிவபெருமானே சர்வேஸ்வரா எல்லாம் அல்ல இறைவனே அவன் அருளாலே எல்லாம் அவன் செயல் எல்லாமே அவன் சொல்படி தான் நடக்கும் அவனுடைய செயல்படி தான் நடக்கும் சிவனின் அருள் இருந்தால் எல்லாவற்றையுமே ஜெயித்து விடலாம் அவனின் அருள் நமக்கு மிகவும் முக்கியம்